வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஓபிஎஸ்ஸின் வீட்டு கதவை தட்டிய அதிர்ஷ்டம், திடீர் திருப்பம், அதிர்ச்சியில் இபிஎஸ். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம், இபிஎஸ் அவர்கள் மோதல்கள் இன்றி அதிமுகவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுர தொகுதியிலும் 39 தொகுதிகளிலும் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் விதத்தில் அதிமுக, தேமுதிக என பல கூட்டணிகளை அமைத்து ஒரு பக்கம் அதிமுக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட மறுபக்கம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும் விதத்தில் ராமநாதபுர தொகுதியில் சுயேட்சையான சின்னத்தில் பாஜகவுடன் கூட்டணியில் சுயேட்சையாக நின்று கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் ஓபிஎஸ்ஐ கவிழ்க்க 5-6 பன்னீர்செல்வத்தை தேர்ந்தெடுத்து எடப்பாடி பழனிசாமி அனுப்பினாலும் தோல்வியின் பயத்தின் காரணமாக இதை செய்திருந்தாலும் கூட பெரும் விதத்தில் எங்கள் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று ஒரு பக்கம் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுர தொகுதியில் என்ன சிக்கல் வந்தாலும் சரி, மீனவர்கள் வாக்கு, சமுதாய வாக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் வாக்கு என்று அனைவர் வாக்குகளும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. அரசியல் வட்டாரங்களிலும் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்திருக்கிறோம். மேலும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் பெரும் விதத்தில் ராமநாதபுர தொகுதியில் வெற்றி அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்னவென்றால் பெரும் விதத்தில் அவர் வைத்திருக்க சின்னம், அவருடைய ஆதரவு என்று வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எதிராக இருக்கக்கூடிய செயலாளர்கள், அதாவது முக்கியமான புள்ளிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸின் வீட்டை கதவை தட்டியே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவு கொடுக்கின்ற சூழல் நடைபெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சொல்கிறாங்க நம்மளுடைய ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய முக்கிய மூத்த புள்ளிகள். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது ஓபிஎஸ்க்கு மெஜாரிட்டி என்பது ராமநாதபுரம் தொகுதியில் ஏற்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. காரணம் என்னவென்றால் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி அதிமுக அப்படின்ற இருந்த இடத்துலலாம் அதிமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்களை பொதுமக்களிடத்தில் பிரச்சாரத்தின் மூலமாக எடுத்துரைத்து இந்த ஒரு கட்சியில் நடந்து கொண்டிருக்கும் அவல நிலைகளையும் சிக்கல்களையும் சொல்லி அனைத்து விதமான ஆதரவுகளையும் தன் பக்கம் திருக்கக்கூடிய ஒரு மும்முரமான செயலில் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இறங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில்தான் அதிமுக ஒரு பெரும் விதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றும் ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய அரசியல் வட்டாரங்களில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள். இந்த ஒரு சூழலில் என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் அதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் ராமநாதபுரம் தொகுதி பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பரப்புரை, எதிர்கட்சிகள், கூட்டணி கட்சிகள், மற்ற கட்சிகள், தனித்து போட்டியிடும் கட்சிகள், இதையெல்லாம் தாண்டி ஓபிஎஸ் அவர்கள் 4 லட்சம் வாக்கில் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அப்படின்னு ஒரு பக்கம் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தேர்தல் சமய நிகழ்வுகளாம் விஷயங்கள்லாம் அனைத்தும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என நினைத்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானும் ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்பொழுதுதான் நாம் கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நன்றி, வணக்கம்.